வருகிறது. நேரடியாக விஷயத்திற்குள் வருவோம். Chennai Peripheral Ring Road C P R R என்பது எண்ணூர் துறைமுகம் தொடங்கி மகாபலிபுரத்தை இணைக்கும் வகையில் தமிழ்நாட்டின் பத்து வழி அணுகல் கட்டுப்பாட்டு விரைவு சாலை காட்டுப்பள்ளி வரை இந்த சாலை அமைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஐந்து பிரிவுகளை கொண்ட இந்த புதிய கிரீன்ஃபீல்டு எக்ஸ்பிரஸ் வே சென்னையின் நான்காவது ரிங் ரோடாக அமைகிறது. சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், தாமரைப்பாக்கம், பெரியபாளையம், புதுவயல், காட்டுப்பள்ளி ஆகிய நகரங்களை இணைக்கும் வகையில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படுவதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த எக்ஸ்பிரஸ் வே அமைத்து முடிக்க காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. என்ஹெச்ஏஐயின் கட்டுப்பாட்டின் கீழ் பெங்களூரு சென்னை விரைவு சாலை மற்றும் சித்தூர் தச்சூர் விரைவு சாலை திட்டங்களுடன் இந்த திட்டம் அமைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மொத்தமாக நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஏழு கிலோமீட்டர் பாதைகள், பத்து வழி பாதையாக இது செயல்படுமாம். மெயின் சாலை ஆறு பாதைகளாகவும் இரண்டு புறமும் இரண்டு இரண்டு சேவை பாதைகள் அமைக்கப்படும்.